அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா வேலு நாச்சியார் பத்தி, அவங்க பத்தி தான் பார்க்க போறோம். 1730 முதல் 1796 வரை இவருடைய காலகட்டம். 1772ல காளையார் கோவில் போர்ல கர்னல் பான்ஜோர் விசஸ் முத்துவடுகநாதர். முத்துவடுகநாதர் இறந்ததால கர்னல் பான்ஜோர் வெற்றி அடைஞ்சாரு. அதனால வேலு நாச்சியார் வந்து 8 ஆண்டுகள் கோபால நாயக்கர் பாதுகாப்புல இருந்திருப்பாங்க. ஸோ 8 ஆண்டுக்கு அப்புறம் 1780ல சிவகங்கை மீட்டெடுப்பு விஜய தசமி நாள்ல வந்து சிவகங்கை கோட்டையை மீட்டெடுக்கிறதுக்கு போயிருப்பாங்க. அப்போ வந்து ஆண்கள் படைப்பிரிவு வந்து மருது சகோதரர்களும் பெண்கள் படைப்பிரிவு வந்து குயிலியும் தலைமையேற்றிருப்பாங்க. பெண் படைப்பிரிவின் பெயர் வந்து உடையாள். ஏன் உடையாள்னா ஆங்கிலேயர் வந்து கேள்வி கேட்டிருப்பாங்க, இந்த மாதிரி வேலுநாச்சியார் எங்க அப்படின்ற கேள்வி கேட்க சொல்ல அவங்க இல்ல பதில் கூற மறுத்ததுனால கொன்னுட்டு இருப்பாங்க. அதனால அவங்க போருக்கு போறதுக்கு முன்னாடி வந்து அந்த உடையாளுடைய நடுக்கலுக்கு வந்து அவங்களுடைய தாலியை தெளிச்சு செலுத்திட்டு தான் அவங்க வந்து போருக்கு போயிருப்பாங்க. அந்த போருக்கு வந்து உதவி பண்ணது யாருன்னா ஹைதர் அலி வந்து 5000 குதிரைப்படை 5000 காலாட்படை வழங்கி உதவி பண்ணியிருப்பாரு. அதுபோல விஜயதசமி நாள்ல வந்து உள்ள போக சொல்ல உடனே ஜெயிக்க முடியாது. ஏன்னா குயிலின்றவங்க வந்து அவங்க உடம்புல தீட்டு இருந்து ஆங்கிலேயர் படையுடைய ஆயுத கிடங்களை ஒதுக்கவே உடனே வெற்றி அடைஞ்சு 1780ல சிவகங்கையில மீட்டெடுத்தாங்க. ஓகேங்களா? வேலுநாச்சியார் மகள் வந்து வெள்ளச்சி நாச்சியார். இதுதான் வேலுநாச்சியார் பத்தி டீட்டெயில். இன்னும் இவங்களை பத்தி தகவலை அடுத்த வீடியோல பார்ப்போம். ஸோ உங்களுக்கான கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா இவரின் வேலுநாச்சியாருடைய அமைச்சர் பெயர் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இது ப்ரீவியஸ் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Tamilan TNPSC subscribe பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.